தட்டி விடு, செதற விடுவோம் அப்படி. ஆஹா, பாட்டா பாடிட்டீங்களா? லைக்கு மட்டும் கை வராதா இத்தனை பேருக்கு? ஏன் ஃபேக் ஐடிங்களா? நல்ல ஐடி, ஃபேக் ஐடி எல்லாருக்கும் சேர்த்து கேட்குறேன். லைக் ஏன் போட மாட்டீங்க? போடுங்க லைக்கை. ஹாய், வணக்கம். அகில், நான் இன்ஸ்டா பக்கமே போக மாட்டேன். எப்பயாச்சும் ரொம்ப ரேராக தான் போவேன். நான் போகவே மாட்டேன். எப்போ அதில் ஃபாலோவர்ஸ் டவுன் ஆச்சோ அதில் தான் அந்த பக்கமே போகிறது கிடையாது. ஸோ நான் பார்க்கவே இல்லை. மாமாட்ட கேட்டு நான் சொல்கிறேன், ஓகேவா? அம்சு எப்படி இருக்க? ஏன் வர்றதில்லை? எங்கே தான் போன? எப்படி இருக்க? சாப்பிட்டியா இல்லையா? இழுத்து வச்சு கட் பண்ணி விட்டுருணும் எல்லாரையும். ஃபேக் ஐடிக்கு வந்த பேமானி. ஹாய் அக்கா, ஹாய். நாராயணன் வணக்கம், நல்லா இருக்கீங்களா? ஹாய் பாண்டி, வணக்கம். நீங்கள் வெறும் பாண்டியா, திகில் பாண்டியா? சும்மா காமெடிக்காக கேட்டேன். நம்ம வடிவேல் தலைவர் சொல்லுவார் இல்லையா, அப்படி. ஹெல்ப்புக்கு நான் வரேன்க்கா. வாமா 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 வா, செஞ்சிடும். ஒருத்தர் இருக்கான் பாரு, அவனை செய் முதல்ல. பேட் பாய், அவனை செய். 420. ஹாய் முகேஷ். மாமாவை பார்க்க சொல்லவா? சொல்கிறேன். ஹாய் தருண். டேடிமா, இங்கே வந்து அம்சு கேட்குறாங்க, அங்கே பிரியாவும் அகிலும் கேட்குறாங்க. இரவு வணக்கம். திவ்ய பாரதி ஹாய். அதேதான். Hi brother. ஹாய்ப்பா பிரகாஷ், நல்லா இருக்கே தம்பி. ஏ ஃபேக் ஐடி 420, உனக்கெல்லாம் என்னடா சாமி பேரு? அடுத்த பொம்பளைய பச்சை பச்சையா கமெண்ட்ல போடுற, உனக்கெல்லாம் என்ன இருக்கு சாமி? சாமி மரியாதை கொடுக்குற டேஷா நீ அப்படி போடுற. ஏன்டா உன்னா உங்க அம்மாவை உங்க அக்கா தங்கச்சி இல்லாம ஏலமாடா விட்டோம் இங்க? இல்லை என் புருஷன் உங்க அவங்க வீட்டில் வந்து கையை பிடிச்சா இழுத்தாங்க, எப்படிடா வந்து அப்படி கேட்குற? அப்ப நீ கமெண்ட் பண்ணலாம், உன்னை கேட்டா உங்க அம்மாவை கேட்டா உனக்கு வருதா பொத்துக்கிட்டு? அப்போ மற்றவங்களெல்லாம் கேட்டா வராதா? நல்லா இருக்குடா உனக்கு ஒரு நியாயம், ஊர்ல இருக்கவங்க ஒரு நியாயம்டா.
ஆளையும் மண்டையும் பாரு, ஃபேக் ஐடி. பேரை வச்சுட்டு வாங்கடா ஒரிஜினல்ல முதல்ல. ஏய் போடா, மரியாதையை பத்தி பேச உனக்கு என்னடா யோகிதை இருக்கு? 420 உள்ள வந்ததுலேருந்து நீ அப்படிதான் கமெண்ட் பண்ணிட்டு இருக்க. மரியாதை கூட ஒழுங்கா போட துப்பு கிடையாது உனக்கெல்லாம். புதுசா ஒருத்தரை பாக்குறோம், ஒருத்தவங்க கிட்ட பேசுறோம், எப்படி பேசணும்னே முதல்ல உனக்கு உங்க அம்மா சொல்லி கொடுக்கல. உன் குடும்பம் அந்த அளவுக்கு யோகிதமான ஒரு குடும்பமா இருக்கு. இந்த லட்சணத்துல நீ வந்து கேட்க வந்துட்ட, உனக்கெல்லாம் என்ன மரியாதை தெரியும்னுட்டு. எனக்கு தெரிஞ்ச மரியாதை எனக்கு போதும்டா டேஷ். உன்ன மாதிரிலாம் கேவலமாலாம் வளரலடா. அதான் உங்ககிட்ட இவ்வளவு நேரம் மரியாதையா பேசிட்டு இருக்கேன். உன்ன மாதிரி கீழ்த்தனமா நான் கமெண்ட்ல நீ போட்ட மாதிரி நான் பேசல. டாடி ఇక్కడ చూడు. ஆமா, ஒரு வாட்டி ஹாய் சொல்லிட்டு போ. அம்சுக்கு இப்படி திரும்ப లేదంటే లైట్ అట్లా తెలుస్తుంది కదా.
ஹாய் ஹாய் அம்சு, எப்படி இருக்க? நல்லா இருக்கியா? ஏன் வர்றதே இல்லை லைவுக்கு?
ஹாய் அம்சு. இங்க பிரியாவும் அக்கிலும் இருக்காங்க.
சாப்பிட்டியாம்மா? எப்படி இருக்க?
நாராயணன் தம்பி சாப்பிடணும்ப்பா, சாப்பிடல. நீங்க சாப்பிட்டீங்களா?
கார்த்திக் ராஜேந்திரன் வாங்க.
கருப்புசாமி இல்ல பிரதர், சொல்லுங்க, சாப்பிட்டீங்களா?
சரி, அம்சு பிஸியா இருக்கு. சரி, சாப்பிட்டியா அம்சு?
இங்க பிரியா அகிலுக்கு ஒரு ஹாய் சொல்லிட்டு போ.
பிரியா அகில் ஹாய், வாமா வாமா, எப்படி இருக்கீங்க?
இருக்கீங்களா? ரெண்டு பேரும் தான்.
இருக்கீங்க?